நவீன் பட்நாயக்கோட இருபத்தைந்து ஆண்டுகால ஆட்சியை கலைத்த பாஜகவின் யுக்தி, odisha மக்களிடையே இந்த இனவாத பிரிவை உருவாக்கிய மோடி, வி கே பாண்டியன் அரசியலிலிருந்து விலகுவதற்கு காரணமாக இருந்த மோடியின் பேச்சு, மோடியுடைய சதி திட்டமும் விழித்து கொண்ட நவீன் பட்நாயக்கும், odishaவையே பிஜு ஜனதா தளத்திலிருந்து தற்போது பறித்து கொண்ட பாஜகவுடைய இந்த சதி திட்டத்தை பத்தியும் நவீன் பட்நாயக்கோடைய தற்போதைய நடவடிக்கையை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். நேயர்களுக்கு வணக்கம், நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த மக்களவை தேர்தல்ல பாஜகவுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுடைய இன்னொரு முகத்தை நம்ம நல்லா தெளிவாவே பார்த்திருந்தோம். அதுல மிக முக்கியமாக இந்த மக்களவை தேர்தலுடைய முதல் களம் தமிழ்நாட்டை தான் சந்திச்சது. தமிழ்நாட்டுக்கு முடிஞ்ச உடனே மோடி அடுத்தடுத்து செல்லக்கூடிய மாநிலங்கள்ல எல்லாம் மதவாத பிரச்சாரத்தையும் இனவாத பிரச்சாரத்தையும் தான் அதிகமா மேற்கொண்டு மோடி எந்த அளவுக்கு சிறுபான்மை மக்கள் மீது இருக்கக்கூடிய இந்த தாக்கத்தையும் மக்கள் மத்தியில ஏதாவது ஒரு வகையில இந்த உணர்வுகளை வந்து தூண்டி விட்டுட்டு பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் மூலமாக தன்னுடைய வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிற இந்த கீழ்த்தரமான அரசியல் முகத்தை பத்தி நம்ம நல்லா தெளிவாவே பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில தான் மோடியோடைய இந்த இனவாத பிரச்சாரம் odisha மக்கள் மனதிலையும் புகுந்து odishaவுடைய இருபத்தைந்து ஆண்டுகால நவீன் பட்நாயக்கோடைய ஆட்சியை, அதாவது பிஜு ஜனதா தளத்தோடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக தமிழ்நாட்டுல மோடி பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் மக்கள் மத்தியில நல்ல உணர்வுகள் வளர வேண்டும், மக்கள் எல்லாரும் சகோதரத்துவத்துடன் செயல்பட வேண்டும், இஸ்லாமியர்கள் என்னுடைய சகோதரர்கள்ங்கிற வகையிலெல்லாம் அந்த அளவுக்கு அடிச்சு விட்டுட்டு அப்படியே முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு தமிழ்நாட்டுல முடிஞ்சதும் அப்படியே ராஜஸ்தானுக்கு போனவரா இருக்கட்டும், இல்ல odishaவில போய் பேசுறதா இருக்கட்டும், முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்கள் மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வன்மத்தையும் கொட்டுற அளவுக்கு தான் அவர் பேசிட்டு இருந்தாரு. அந்த ரீதியில தான் தமிழ்நாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய வி கே பாண்டியன் மீது மோடியோடைய பார்வையும் அமித்ஷாவுடைய பார்வையும் முழுமையாக திரும்பி இருந்தது. அந்த ஒரு நேரத்துல தான் பிஜு ஜனதா தளத்துடைய அடுத்த வாரிசு நவீன் பட்நாயக்கோடைய நம்பகமான நபர் அப்படிங்கிற எல்லா விதத்திலையுமே மிக முக்கியமான வகையில புகழப்பட்டு இருக்கக்கூடிய வி கே பாண்டியன் அவர்கள் மீதுதான் முழுக்க முழுக்க இந்த இனவாத பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில பேசி ஒரு தமிழன் odishaவை ஆள்வதா, தாய்மொழியாக தமிழ் மொழியை வச்சுட்டு odisha மக்களை வந்துட்டு இங்க ஆளக்கூடிய வாய்ப்பை odisha மக்கள் தரலாமா, odishaவில் பிறந்து வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் ஆள வேண்டும். இப்ப கொஞ்ச காலமா நவீன் பட்நாயக்குக்கு உடம்பு சரியில்லை, அடுத்த கட்டமா அவருடைய நம்பிக்கையான ஒரு நபரா இருக்கிறதும் பிஜு ஜனதா தளத்தோடைய அடுத்த வாரிசாக இருப்பதும் வி கே பாண்டியன் தான். ஒருவேளை நீங்க நவீன் பட்நாயக்குக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது நீங்க வி கே பாண்டியனுக்கு ஓட்டு போடுற மாதிரி, அப்ப odisha மாநிலத்தை ஒரு தமிழன் தான் ஆள போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ரீதியில பல்வேறு வகையான இனவாத பேச்சுகளை அந்த மக்கள் மத்தியில விஷமாக விதைத்து தான் இன்னைக்கு பாஜக odishaவை கைப்பற்றி இருக்கு. ஒரு பக்கம் மோடியோடைய இந்த கீழ்த்தரமான சில பேச்சுகள்லாம் இருந்தாலுமே கூட odishaவுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்களுக்கும் இந்த அளவுக்கு பந்தம் எப்படி உருவானது? odishaவில முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கக்கூடிய பிஜு பட்நாயக்கா இருக்கட்டும், இல்ல அவருடைய வாரிசாக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்கா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமான தலைமை பொறுப்புகளாம் கொடுத்து அதன் மூலமாக ஒடிசாவுடைய வளர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா முக்கிய பங்காற்ற வச்சிருக்கிறாங்க. இந்த வகையில ஒடிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய இந்த நீண்ட கால பந்தத்தை பத்தி நம்ம முதல்ல பாத்திரலாம். நவீனோடைய ஆட்சி பணி வரலாற்றுல தமிழர்களுக்குன்னு எப்பொழுதுமே ஒரு தனி இடம் இருந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆகிய முப்பது ஆண்டு காலத்துல பி சிவராமன், ராமநாதன், கே ராமமூர்த்தி, வெங்கட்ராமன் போன்ற தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒடிசாவுடைய அவையில தலைமைச் செயலாளர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் பி சிவராமன் தலைமைச் செயலாளராக இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பிஜு பட்நாயக் முதலமைச்சரானவுடன் பி சிவராமனை மீண்டும் தலைமைச் செயலாளராக நியமிச்சிருக்கிறாரு. ஒடிசாவில நடந்த புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாட்டில் கே பிளான் என்கின்ற காமராஜர் திட்டத்தை உருவாக்கியிருந்தாரு. பிஜு பட்நாயக் தான் அத்திட்டத்தையே வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்கிறாரு. காமராஜர் போன்ற தலைவர்களுடன் சேர்ந்து அத்திட்டத்தின்படி முதலமைச்சர் பதவியுமே துறந்திருக்காரு. தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய இந்த அரசியலெல்லாம் எப்பொழுதுமே ரொம்ப கவனமுடன் கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தாரு பிஜு பட்நாயக். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிஞ்சு அனைத்திந்திய திராவிட முன்னேற்ற கழகம் உருவான போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல பிற்பகுதியில திமுகவையும் அதிமுகவையும் ஒருங்கிணைக்கிற முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாரு பிஜு பட்நாயக். இதற்காக சென்னையில வந்து கலைஞரையும் எம்ஜிஆரையும் சந்திச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீதியில ஒரு முயற்சியும் எடுத்திருக்காரு. ஆனா அவருடைய அந்த முயற்சி வந்து பாத்தீங்கன்னா எடுபடாம போயிருச்சு. இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மீண்டும் முதலமைச்சரானாரு பிஜு பட்நாயக். அப்போது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தலைமைச் செயலராக இருந்த பி சிவராமனை தன்னுடைய சிறப்பு ஆலோசகராகவும் நியமிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஒரிசா மாநில நிதி கழகத்தோட நிர்வாக இயக்குநராக தமிழரான ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த ஆர் பாலகிருஷ்ணனையும் நியமிச்சிருக்கிறாரு பிஜு பட்நாயக். ஒரே ஆண்டுல அவருக்கு மேலாண்மை இயக்குநராகவும் பதவி உயர்வையும் கொடுத்திருக்கிறாரு. இந்த அளவுக்கு தமிழகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒடிசாவுல தலைமை பொறுப்பையும் பதவி உயர்வையும் வாரி வழங்கியிருக்கிறாரு பிஜு பட்நாயக். இதே மாதிரிதான் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்கோட காலத்துல கூட ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆர் பாலகிருஷ்ணனுக்கு மிக முக்கியமான ஒரு துறையாக இருக்கக்கூடிய நிதித்துறையோடைய துணை தலைமைச் செயலாளர் பொறுப்பையும் கொடுத்திருக்கிறாரு. அதன் பின்னாடி அவர் பணி ஓய்வு பெற்றாலுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவரை தலைமை சிறப்பு ஆலோசகராக பணி நீட்டிப்பும் செஞ்சிருக்கிறாரு நவீன் பட்நாயக். பிஜு பட்நாயக் எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு அதிகாரிகள் மீது தொடர்ந்து நன்மதிப்பையும் நம்பிக்கையும் வச்சிருந்தாரோ அதே நம்பிக்கையும் அதே நன்மதிப்பையும் தான் அவருடைய மகன் நவீன் பட்நாயக்கும் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய மதிவதனன் odisha அரசோட நகர் மேலாண்மை, நிலமற்ற நகர்ப்புற ஏழைகளுக்கு நில உரிமை, வீட்டுரிமை, அதிநவீன குடிநீர் மேலாண்மை ஆகியவற்றில் சிறப்பாக பங்களிப்பு செஞ்சிருக்காரு.
வி கே பாண்டியனும் அதே வகையில அரசு எந்திரத்தை திறம்பட செயல்பட செஞ்சிருக்கிறாரு. கோவிட் பெருந்தொற்று காலத்துல எல்லாம் odisha மக்கள்ல ஒருவர் கூட ஒரு பைசா கூட அவங்களுடைய கையில இருந்து செலவழிக்கல. அந்த அளவுக்கு எல்லா வகையான வசதிகளையும் அரசே ஏற்று அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில இருபது மாநிலங்களுக்கு ஆக்சிஜன் அனுப்பியது odisha. பிஜு பட்நாயக் பெயர்ல தொடங்கப்பட்ட சுகாதார அட்டை திட்டத்தின்படி நாடு முழுக்கவும் எட்நூறுக்கும் மேற்பட்ட தனியார் மருத்துவமனைகள்ல odisha மக்கள் சிகிச்சை பெறக்கூடிய வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது போல பல சிறப்பான திட்டங்கள்ல அரசு சார்பில் சிறப்பாக நடைமுறைப்படுத்தியதுல பாண்டியனுக்கு அதுல மிக முக்கியமான பங்கும் இருந்திருக்கு. இந்த வகையில நவீன் பட்நாயக்கா இருக்கட்டும், அவருடைய தந்தை பிஜு பட்நாயக்கா இருக்கட்டும், ரெண்டு பேருமே தமிழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் மீது அதிதீவிர நம்பிக்கையும் நன்மதிப்பும் வச்சிருக்கிறது தான் இவங்களுடைய இத்தகைய பதவிக்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில வி கே பாண்டியனும் மிக முக்கியமாக நவீன் பட்நாயக்கோடைய வலதுகரமாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எப்படியாவது இந்த odisha மக்களுடைய மனதை கலைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பாஜக கையில எடுத்திருக்கக்கூடிய யுக்தி தான் இந்த இனவாத வெறுப்பு பேச்சு. இந்த வகையிலெல்லாம் பேசினா மட்டும்தான் odisha மக்களுடைய இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு கால ஆட்சியை உடைச்சு நம்மளுடைய பாஜக ஆட்சியை நடைமுறைப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் தற்போது இந்த இனவாத வெறுப்பு பேச்சுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மக்கள் பிஜு ஜனதா தளத்தை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதோட மட்டும் நிறுத்திக்காம மோடி பேசின மிக முக்கியமான மற்றும் மோசமான ஒரு பொய், நம்ம தமிழ்நாட்டுக்கே அவப்பேரை கொடுக்கிற மாதிரியான ஒரு பொய். வி கே பாண்டியன் மனம் வெறுத்து அவர் வந்துட்டு அரசியல்ல இருந்து விலகுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பொய் என்னன்னா, ஜெகநாதர் கோவில் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது அப்படிங்கிற வகையில பாஜக தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா வி கே பாண்டியன் மீது சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது அந்த கோவிலோடைய சாவி தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருக்கு அப்படிங்கிற விதத்துல odisha மக்களோட முன்னிலையில மோடி பேசி இருக்கக்கூடிய இந்த ஒரு பேச்சுக்கு தான் பயங்கரமான எதிர்ப்புகளும் கடும் கண்டனங்களும் எழுந்தது. இதற்கு கூட வி கே பாண்டியன் அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த விளக்கம்லாம் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு எடுபட்டிருக்கு அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மக்கள் மனது பாஜக ஊட்டிய இந்த இனவாத வெறுப்பு பேச்சுக்கு உட்பட்டதாலதான் தற்போது பாஜகவுடைய ஆட்சிக்கு கை கொடுத்து மக்கள் வரவேற்றிருக்கிறது இங்க நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதோட விட்டாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சாரத்தையும் வி கே பாண்டியனை முழுமையாக தாக்கி தான் மோடி மற்றும் அமித்ஷாவுடைய பிரச்சாரமே odishaவில அமைஞ்சிருக்கு. பாஜகவுடைய குறிப்பிட்ட வியூகம் அப்படின்னு பார்த்தா ஒண்ணு, இந்த பூரி ஜெகநாதர் கோவிலோட சாவி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்க எடுத்துக்கிட்டாங்க. இங்க ஒரு தமிழன் தான் மீண்டும் ஆள போறானா, அப்போ odisha மக்கள் வந்துட்டு அமைதியா பார்த்துட்டு இருக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இனவாத வெறுப்பு பேச்சை வந்து மக்கள் மத்தியில தூண்டி விட்டது. இது ரெண்டையுமே கடந்து மூன்றாவதா வி கே பாண்டியனுக்கு எதிராக மோடி எதை சொல்லி தூண்டி விட்டுருக்காருன்னா, வி கே பாண்டியனுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஃபைவ் டி தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய இந்த டி அப்படிங்கிறது ஐந்து தமிழர்களை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பொய்யாக பரப்புரை வந்துட்டு செஞ்சிருக்கிறாரு மோடி. அது என்ன ஃபைவ் டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படைத்தன்மை, அணியாக உழைத்தல், தொழில்நுட்ப பயன்பாடு, உரிய கால அட்டவணைப்படி செயல்படுத்துதல் ஆகிய நாலு டீக்களையுமே பயன்படுத்தினா மாற்றம் உருவாகும் அப்படிங்கிற வளர்ச்சி கொள்கை தான் இந்த ஃபைவ் டி கொள்கை. இந்த ஃபைவ் டி கொள்கையில இந்த டீனா தமிழ்நாடு, அப்ப பாத்துக்கோங்க. அப்ப முழுக்க முழுக்க ஒரு தமிழனை ஆட்சியில வைக்கிறத தான் பட்நாயக்கோட மிக முக்கியமான வேலை அப்படிங்கிற விதத்துலதான் மோடி பொய்யாக பல விஷயங்களை பேசிட்டு இருந்தாரு. ஆனா ஐஏஎஸ் அதிகாரியான பாண்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல பதவி விலகி பிஜு ஜனதா தளத்துல இணைஞ்சிருக்கிறாரு. கேபினெட் அமைச்சர் அந்தஸ்துல இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் டி திட்டத்தின் பொறுப்பு அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கு. odisha அரசோட வளர்ச்சி குறித்த நோக்கத்தையும் அணுகுமுறையையும் விளக்கும் வகையில தான் இந்த ஃபைவ் டி திட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இதையே திரித்து பாஜக வந்து பாத்தீங்கன்னா வேறு மாதிரி, அதாவது டி ஃபார் தமிழ்நாடு அப்படிங்கிற வகையில பரப்புரையெல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து ஏதாவது ஒண்ணு விஷயத்த பேசி odisha மக்களுடைய மனசை கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மோடி கையில் எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான யுக்தி வி கே பாண்டியன். இந்த யுக்தி எந்த அளவுக்கு வந்துட்டு அங்க ரிசல்ட் கொடுத்துருக்குன்னா, இன்னைக்கு பாஜக ஆட்சி நிலவுற வகையில அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஆரம்ப கட்ட காலத்துல பாஜகவோட கூட்டணி வச்சு காங்கிரஸை தோற்கடிச்சு ரெண்டாயிரம் ஆண்டுல odisha மாநில ஆட்சியை பிடித்த நவீன் பட்நாயக் இருபத்தி நாலு ஆண்டுகள் கழிச்சு அந்த பாஜகவிடமே தோற்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு யாருமே எதிர்பார்த்து கூட இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையுமே ஆளக்கூடிய உள்ளூர் கட்சிகளுடன் கூட்டணி வச்சு ஒரு கட்டத்துல ஒட்டுமொத்தமான உள்ளூர் கட்சியையும் காலி செய்யக்கூடிய இந்த சதி திட்டத்தை தான் செஞ்சுட்டு வருது பாஜக. இப்படி காலி பண்ணிட்டு வரக்கூடிய பாஜகவுடைய இந்த மோசமான வியூகத்தை பத்தி தான் தற்போது நவீன் பட்நாயக் அவர்கள் ரொம்ப ஆழமா யோசிச்சுட்டு வராரு. ஒரு காலகட்டத்தில எல்லாம் பாஜகவும் பிஜு ஜனதா தளமும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா இருந்திருக்கிறாங்க. பாஜக எதை செஞ்சாலுமே பிஜு ஜனதா தளத்தின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆதரவு எல்லாம் கொடுத்திருக்காங்க. இதற்கிடையில கொஞ்ச நாளுக்கு பிறகுதான் மாநில அளவுல பாஜகவுடன் முட்டல் மோதல் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு பிஜு ஜனதா தளத்துக்கிட்ட. ஆனாலுமே கூட மத்திய அளவுல பாஜகவை ஆதரிச்சுட்டு வந்திருக்காரு நவீன் பட்நாயக் அவர்கள். அதிலும் ரெண்டாயிரத்தி பதினாலுல மத்தியில மோடி அரசு அமைஞ்ச பிறகு மாநிலங்களவையில அந்த கட்சிக்கு அத்தனை பலம் இல்லாம இருந்தது. ஆனா மசோதாக்களை நிறைவேற்ற துணை நின்றவர் தான் நவீன் பட்நாயக். இந்த மசோதா நாட்டுக்கே எதிரானது என்று எதிர்கட்சிகள் எல்லாம் கடுமையாக எதிர்த்த மசோதாக்களை தன்னுடைய மாநிலங்களவையோட உறுப்பினர்களெல்லாம் வச்சு பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டு போட வச்சு மசோதாக்களை வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்றி வெற்றி பெற வச்சிருக்கிறாரு நவீன் பட்நாயக். இந்த அளவுக்கு பாஜகவுக்கு பெரும் சப்போர்ட் கொடுத்திருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் இன்னைக்கு அதே பாஜகவால தோற்கடிக்கப்பட்டு தன்னுடைய இருபத்தைந்து ஆண்டுகால ஆட்சியை வந்து முடிச்சிருக்கிறாரு. odishaவுடைய நவீன் பட்நாயக்கோடைய ஆட்சியில மிக முக்கியமான ஒரு அங்கமா இருந்திருக்கக்கூடிய வி கே பாண்டியனை அவர் வெறும் தமிழர் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி மோடி சரியாக அந்த மக்களுடைய மனநிலையை கையாண்டதால தான் இன்னைக்கு மோடியோடைய இந்த ஆட்சி தொடர்வதற்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்குன்னா அதற்கு மாற்று கருத்து எதுவுமே இல்லை. இந்த சூழ்நிலையில முதல்ல வி கே பாண்டியனுடைய பயணம் ஒடிசாவில எப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தாகணும். மதுரை அருகே இருக்கக்கூடிய மேலூருக்கு பக்கத்துல உள்ள கூத்தன்பட்டியில விவசாய குடும்பத்துல பிறந்தவர் தான் வி கே பாண்டியன். பள்ளி படிப்பை மதுரையிலையும் நெய்வேலியில இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கான அகாடமியிலும் முடிச்சுட்டு வேளாண் துறையில முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறாரு. கடந்த இரண்டாயிரம் ஆண்டுல தான் ஐஏஎஸ் அதிகாரியாக இவர் பஞ்சாப் மாநிலத்துல முதல் முதலாக பணியில அமர்ந்திருக்கிறாரு. ஒடிசாவில ஐஏஎஸ் அதிகாரியான சுஜாதாவை மணந்ததன் வாயிலாக ஒடிசாவுக்குள் காலடி எடுத்து வச்சிருக்காரு வி கே பாண்டியன். ஒடிசாவில பல்வேறு துறைகள்ல பணியாற்றி இருக்கிறாரு. மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்து மக்கள் மத்தியில பல திட்டங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தி எல்லார் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு புகழ்ல இருந்திருக்காரு V K Pandian. V K Pandian அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் எழுந்து விடுவதால அவருக்கு அதிகாலை மனிதர் அப்படிங்கிற ஒரு பெயருமே இருக்கு. மாரத்தான் போட்டிகளை எல்லாம் வெறும் நூறு மீட்டர் போட்டி போல அசால்ட்டாக ஓடி கடக்கக்கூடிய திறமை படைத்தவர் வி கே பாண்டியன். ஒடியா மொழியில சரளமாக பேசவும் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சவர். இரண்டு குழந்தைகள் அவருக்கு இருக்கு. அந்த இரண்டு குழந்தைகளோட தாய்மொழி ஒடியாவா தான் இருக்கு. நவீன் பட்நாயக்கோடைய தொகுதி அமைஞ்சிருக்கக்கூடிய கனஜம் மாவட்டத்தோடைய ஆட்சியராக அவர் பணியாற்றிய போதுதான் நவீன் பட்நாயக்கோடைய பார்வை அவர் மீது விழுந்திருக்கு. அதன் பின்னாடி தனது தனி செயலாளராக அவரை நியமிச்சிருக்கிறாரு. நவீன் பட்நாயக்கோடைய சோதனை காலம் வந்த போதெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்த மிக முக்கியமான ஒரு நபர் வி கே பாண்டியன். அதுல குறிப்பிட்ட வகையில கட்சியை வலுவாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெரும் பங்கு வி கே பாண்டியனை தான் சேரும். முழுக்க முழுக்க இந்த பெருந்தொற்று காலத்துல கூட நவீன் பட்நாயக்குக்கு ஒரு மகன் போல, அடுத்த வாரிசு போல கூடவே இருந்து பல்வேறு வகையான வேலைகளை வந்து பாத்தீங்கன்னா அவருக்காக பண்ணியிருக்கிறாரு. இதுல குறிப்பிட்ட வகையில பார்க்கும் பொழுது நவீன் பட்நாயக் தனக்குன்னு திருமணம் கூட பண்ணிக்காம வெளிநாட்டு வாழ்க்கையெல்லாம் துறந்து தன்னுடைய தந்தைக்கு பின் அரசியலுக்கு வந்தவர். குடும்பம் என்கின்ற ஒன்று அவருக்கு இல்லாததுனால அவருக்கு நம்பிக்கையான ஒரு செயலாளர் வந்து தேவைப்பட்டிருக்காரு. அந்த இடத்தை நிரப்பிய நம்பிக்கையான ஒரு மனிதர் தான் வி கே பாண்டியன். ஆனா இத்தகைய உறுதுணை வாய்ந்த வி கே பாண்டியனையும் நவீன் பட்நாயக்கோட இந்த பந்தத்தை வைத்துதான் பாஜக தன்னுடைய கேமை ரொம்ப சரியா விளையாண்டுருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க மற்ற மாநிலங்கள்ல பேசுற மாதிரி மதவாத பிரச்சாரங்களை எல்லாம் இங்க வச்சுக்கிட்டோம்னா இங்க வந்துட்டு அது வேலைக்காகாது, இங்க இனவாத பிரச்சாரத்தை மேற்கொள்ளுவோம் அப்படிங்கிற இந்த கீழ்த்தரமான ஒரு யுக்திக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு தான் இருபத்தைந்து ஆண்டுகால நவீன் பட்நாயக்கோடைய ஆட்சி முடிவு. இப்படி ஒட்டுமொத்த தரவுகளையும் பார்க்கும் பொழுது ஒடிசாவுடைய ஆட்சியை பிடிப்பதற்கு நவீன் பட்நாயக்கை ஒரு பகடக்காயாக உபயோகப்படுத்தி கொண்டார் மோடி. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருந்தாலுமே கூட தற்போது சூழ்நிலை நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் பிஜு ஜனதா தளம் வலுவிழந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தற்போது ரொம்பவும் தற்போது ரொம்பவும் அதிக அளவுல வந்துட்டு கட்சியின் மீது ஒரு பார்வை வந்துட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக அடுத்தபடியாக என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு செயல்பாடுகளையும் இப்பொழுது களமிறங்க ஆரம்பிச்சிட்டாரு நவீன் பட்நாயக். ஆனாலுமே கூட வி கே பாண்டியன் அவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒருவேளை நான் தோத்துட்டோம்னா நான் வந்துட்டு அரசியல்ல இருந்து விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு அறிவிச்சிருந்தாரு. அதன்படியே நவீன் பட்நாயக் அவர்கள் தோத்ததின் அடிப்படையில மிக முக்கியமா ஒரு காணொலியை வெளியிட்டுட்டு அதன் மூலமாக தன்னுடைய அரசியல் பயணம் இனிதே முடிவடைகிறது, odisha மக்களுடைய இந்த அன்பையும் மற்றும் இந்த ஆதரவையும் நான் நிறையவே பெற்றிருக்கேன், இதுதான் எனக்கு மிக முக்கியமான ஒரு சொத்து அப்படிங்கிற வகையில ஒரு காணொலி வெளியிட்டுட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல்ல இருந்து விலகி இருக்கிறாரு. என்னதான் நவீன் பட்நாயக்கோடைய வலதுகரமாக இருந்திருக்கக்கூடிய வி கே பாண்டியன் விலகி இருந்தாலுமே கூட நவீன் பட்நாயக் இன்னும் பிஜு ஜனதா தளத்தை வந்துட்டு பெரிய அளவுல கொண்டு போகணும், மீண்டும் அந்த ஆட்சி அரியணையில ஏறணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் தற்போது இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு இந்த ஒட்டுமொத்த வீடியோவிலையும் பாஜக எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு வியூகத்தை பயன்படுத்தி தமிழர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையின் அடிப்படையில odisha மாநிலத்தை வந்து கைப்பற்றி இருக்கக்கூடிய இந்த தகவலை பத்தி தான் பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.